இன்னைக்கு நம்ம அசோகமித்திரன் அவர்கள் எழுதின அம்மாவுக்கு ஒரு நாள் அப்படிங்கிற சிறுகதை பத்தி தான் ரொம்ப சுருக்கமா பார்க்க போறோம். ஆக்சுவலி கதைக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க அவசர அவசரமா ஸ்கூலுக்கோ இல்ல காலேஜுக்கோ இல்ல வேற எங்கேயாவது வேலைக்கோ கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மா வந்து உங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்டு கிளம்புற அவசரத்துல நீங்க என்ன பேசுறோன்னே தெரியாம திட்டிட்டு அப்புறமா மத்தியானம் போய் லஞ்ச் பாக்ஸ ஓபன் பண்றப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்க சாதம் இருக்கிறத பார்த்துட்டு அடடா அம்மாவை கொஞ்சம் அவசரப்பட்டு திட்டிட்டோமோ, நமக்காக தானே எல்லாமே பண்றாங்க அப்படின்னு எல்லாம் நினைச்சு ஈவினிங் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் சாரி கேட்கவும் அந்த ஈகோ தடுத்து ஐஸ் எல்லாம் வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்களா? அப்ப கண்டிப்பா இந்த கதையை நீங்க படிச்சே ஆகணும். எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு தடவையாவது அந்த மாதிரி அம்மாவை டேக்கன் ஃபார் கிராண்டடா கண்டிப்பா எடுத்திருந்திருப்போம். அதை நினைச்சு வருத்தமும் பட்டிருப்போம்னு நினைக்கிறேன். சோ இந்த கதையில என்ன நடக்குது அப்படின்னா, ரகுன்ற ஒருத்தர் அவருடைய ஆபீஸுக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அவருக்கு பிடிச்சதெல்லாம் சைட்ல அதை ஒரு வேலை மாதிரி செஞ்சுக்கிட்டே அவங்க அம்மா அவர்கிட்ட கொஞ்சம் ஈவினிங் சீக்கிரமா வந்துட முடியுமா, நான் வந்து படத்துக்கு போலான் இருக்கேன் ஆறு மணிக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவர் வந்து வழக்கம் போல கோவத்துல அந்த படத்துக்குலாம் நீ போய் ஒன்னும் கிளிக்க தேவையில்லை, நீ பா எதுவும் பார்த்து ஒன்னும் ஆக போறதில்ல அப்படின்ற மாதிரி கோவமா பேசிட்டு போயிடுறாரு. ஆனா அன்னைக்கு வந்து சனிக்கிழமைங்கிறதுனால சீக்கிரமா அவருடைய ஆபீஸ் முடியிற ஒரு மணிக்கெல்லாம் முடியிற மாதிரி இருக்கு. சோ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஆபீஸ் போயிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அடடா அம்மா வந்து இந்த மாதிரி எப்பயும் கேட்க மாட்டாங்களே, ரொம்ப பாவம் நமக்காக எல்லாம் பண்றாங்க அது இதுன்னு எல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு சரி ஓகே ஆறு மணிக்கு தானே அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்தா கூட போய் சேர்ந்துடலாம் நம்ம அப்படின்னு கொஞ்சம் மத்தியானமே ஆபீஸ் விட்டாலும் சீக்கிரமா அங்க எங்க சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் ட்ரெயின் ஏறுறப்போ என்ன ஆகுதுன்னா ட்ரெயின் வந்து ப்ராப்ளம் ஆயிடுது, லேட்டா கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி பஸ்லயாவது சீக்கிரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துடலான்னு பார்த்தா அதுக்கும் இவர்கிட்ட காசு இல்ல. நண்பன் கிட்ட போய் கேட்கலான்னு பார்த்தா அவர் வீட்டுல இல்ல. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்து கடைசியில அவர் நடந்தே போய் சேர்றதுக்குள்ள அவங்க போய் பார்க்க வேண்டிய இது பார்க்க முடியாம போயிடுது. ஆப்வியஸ்லி அந்த டைம்குள்ள போய் சேர்றதுனால அவர் வந்து மறுபடியும் அம்மா கிட்ட வந்து கேக்குறாரு. அம்மா வந்து கோவமே படல, அதை நினை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. என்னம்மா படத்துக்கு போலையா அப்படின்னு ஒரு அபத்தமான கேள்வி கேக்குறாரு. அவரு எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு சரி வா பிளாஸ்க்ல டீ வச்சிருக்கேன் குடி அப்படின்னு சொல்றாங்க. அதோட இது முடியுது. பல விஷயங்களை இந்த கதை பேசவே இல்லை அப்படின்னாலும் இந்த கதையை படிச்சப்போ என்னால நிறைய விஷயங்கள் வந்து மறுபடியும் எனக்கு ஞாபகப்படுத்தின மாதிரி இருந்தது. நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி அம்மா கிட்ட திட்டிட்டு போறது, அப்புறமா வந்து அட அம்மாக்கு நம்ம மேல கோச்சுக்கவே தெரியல, நம்ம பண்ற தப்ப கேட்கவே தெரியல, எது சொன்னாலும் உடனே மன்னிச்சிடுறாங்கல்ல, ஆஹ் நம்ம எது பண்ணிட்டு போனாலும் உடனே எப்பவுமே அம்மா கிட்ட நமக்கு ஒரு இடம் இருந்துட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாம் என்ன நினைக்க வச்சுது. கண்டிப்பா வாழ்க்கையில எல்லாரும் ஒரு தடவையாவது இந்த சுச்சுவேஷன் வந்து ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருந்திருக்கும். படிச்சு பாருங்க, தொடர்ந்து வாசிப்போம்.